அணைப்பட்டி வீர ஆஞ்சநேயர் கோவில் தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகாவில் உள்ள அணைப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது. தல வரலாறு. மகாபாரத காலத்தில் பாஞ்சாலி சிவபூஜைக்காக தண்ணீர் தேவைப்பட்ட போது பீமன் வேகவதி ஆற்றில், தற்போது வைகை ஆறு, சென்று வீர ஆஞ்சநேயரை வழிபட்டதாக கூறப்படுகிறது. சுமார் மூன்று நூறு ஆண்டுகளுக்கு முன் அம்மையநாயக்கனூர் ஜமீன்தாரான காமயசாமியின் கனவில் ஆஞ்சநேயர் தோன்றி வைகை ஆற்றின் தென்கரையில் தாழம்பூ புதரில் சுயம்பு வடிவத்தில் இருப்பதாக கூறினார். புதரை அகற்றிய போது ஆறு அரை அடி உயரமுள்ள பாறை கிடைத்தது. அது தோண்ட முடியாததால் அங்கேயே கோவில் அமைக்கப்பட்டது. சிறப்புகள். கோவிலில் வீர ஆஞ்சநேயர் சஞ்சீவி பர்வதத்தை வலது கையில் தாங்கி வால் உயர்த்தி இடது கண் அயோத்தியை நோக்கி நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். திருவிழாக்கள். மார்கழி அமாவாசை, அனுமன் ஜெயந்தி, ராமநவமி, சித்ரா பௌர்ணமி, ஆடி அமாவாசை ஆகியவை முக்கிய விழாக்கள். திண்டுக்கல், மதுரை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பக்தர்கள் வந்து வழிபடுகின்றனர்.